Hello friends, welcome to Serien's Kitchen. கொளுத்துற இந்த சம்மரில் உடம்பு கூலாக வச்சுக்கிறதுக்காக சிம்பிளாக 3 ஃப்ரூட் ஜூஸஸ் பார்க்கலாம். இதுதான் சப்ஜா விதை. இதை வந்து பேசில் சீட்னு கூட சொல்லுவாங்க. எல்லா இந்தியன் சூப்பர் மார்க்கெட்லேயும் இந்த விதை கிடைக்கும். நம்ம உடம்ப நேச்சுரலாகவே கூலாக்குற தன்மை இந்த சப்ஜா விதைக்கு உண்டு. நான் 1 டேபிள் ஸ்பூன் சப்ஜா விதை எடுத்து ஒரு பவுல் நிறைய தண்ணி வச்சு ஊற வச்சுருக்கிறேன். பாருங்கள், 1 டேபிள் ஸ்பூனே எவ்வளோ அதிகமாக வந்திருக்குதுன்னு. கொஞ்சம் பெரிய பவுலாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் எல்லாமே ஒன்று போல் நல்லா ஊறி வரும். அப்புறம் சுகரும் ஐஸ் க்யூப்ஸும் ஜூஸில் சேர்க்குறதுக்காக எடுத்து வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம ஆரஞ்சு ஜூஸ் செஞ்சுக்கலாம். அதுக்கு ஆரஞ்சு பழத்தை எடுத்து அந்த தோலெல்லாம் உரிச்சிட்டு ஒரு மிக்சியில் இல்லைன்னா ஜூஸரில் சேர்த்து உங்களுக்கு தேவையான அளவு சுகர் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் 1 கிளாஸ் ஆரஞ்சு ஜூஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு சப்ஜா விதை வந்து நார்மலாகவே உடம்பு கூலாக்குற கெப்பாசிட்டி உண்டு. உங்களுக்கு ரொம்ப குளிர்ச்சி வேணான்னா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு சப்ஜா விதை சேர்த்துருக்கேன். அதோட ஐஸ் க்யூப்ஸ் கலந்து மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ஆரஞ்சு ஜூஸ் ரெடி. அடுத்து நம்ம ரோஸ் சிரப் யூஸ் பண்ணி ஒரு ஜூஸ் செஞ்சுக்கலாம். இதுதான் என்னோடய ஃபேவரட் ஜூஸ். இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சர்விங் கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு ரோஸ் சிரப் ஆட் பண்ணிவிட்டு ஐஸ் க்யூப் சேர்த்து தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நான் இதில் வந்து சுகர் ஆட் பண்ணல, ஏன்னா ரோஸ் சிரப்லேயே சுகர் இருக்கும். ஸோ அதுக்காக நான் விட்டுட்டேன். அப்புறம் ஊற வச்சுருக்கோம் இல்லையா சப்ஜா சீட், அது ஒரு 1 இல்லைன்னா 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்துட்டிங்கன்னா உங்களோட rose flavoured sabja seed juice வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம லெமன் ஜூஸ் செஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு சர்விங் கிளாஸில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு லெமனை புழிஞ்சிட்டு சுகர் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அப்புறம் தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. அடுத்து 1 இல்லைன்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சுருக்கோம் இல்லையா சப்ஜா விதை, அதை சேர்த்துட்டு ஐஸ் க்யூப்ஸும் சேர்த்து கலந்துட்டிங்கன்னா உங்களோட லெமன் பேசில் ஜூஸ் வந்து ரெடி ஆயிரும். இந்த ஆரஞ்சு ஜூஸ்லையும் இந்த லெமன் ஜூஸ்லையும் உங்களுக்கு தேவைப்பட்டால் புதினா வந்து ஒரு இலை சேர்த்துக்கலாம். ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா ஜூஸுமே செஞ்சு இந்த சம்மரில் உடம்ப நல்லா கூலாக வச்சுக்கோங்க. டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த video உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.